வணக்கம் நண்பர்களே. இப்போ ஐபிஎல்ல csk இது வரைக்கும் எதிர்பார்க்காத மாதிரி கடுமையாக தொடர்ச்சியான தோல்விகளாக சந்திச்சுட்டு வராங்க. இது மாதிரி இது வரைக்கும் தொடர் தோல்வியை சந்தித்ததே கிடையாது. ரசிகர்கள்லாம் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறாங்க. அவங்கள குஷிப்படுத்துறதுக்காக csk இனி வர்ற மேட்சிலலாம் ஜெயிக்கணும்னா இந்த ஒரு 10 விஷயம் இதை பண்ணிட்டா போதும், கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு 10 பாயிண்ட் எடுத்துருக்கேன். இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு csk பேட்டிங்கில் வந்துட்டு இந்த பவர் பிளே செக்ஷனில் அந்த 6 ஓவரில் பார்த்தோன்னா csk போல்டு பண்ணாலும் சரி, கேட்ச் அவுட் ஆகினாலும் சரி, அல்லது ரன் அவுட் ஆகினாலும் சரி, எதுவுமே வந்துட்டு அலௌடு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரூல்ஸ் கொண்டாந்துருந்தாங்க. ஏன்டா பவர் பிளேயில் தான் வந்து இப்போல்லாம் வந்து 3 விக்கெட் 4 விக்கெட்டை பரிதாபமாக கொடுத்துட்றாங்க. அதனால் இந்த ரூல்ஸை கொண்டாந்தால் csk நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தோன்னா சிக்ஸ் அடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. அதனால் வந்து நம்ம ஊர் சைட்லலாம் இருக்க மாதிரி ஒன் பிச் சிக்ஸ் வந்துட்டு நம்ம வந்து அலோவ் பண்ணிடலாம். உள்ளுக்குள்ள ஒரு தடவை பட்டு சிக்ஸ் போனாலே சிக்ஸ் அலௌடு அப்படின்னு வச்சிட்டோன்னா நிறையா சிக்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த நம்ம dhoni வந்தாலே வந்து ஒரு ஹைப் க்ரியேட் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ dhoni ஆனால் பார்த்தோன்னா போன மேட்ச்லலாம் சும்மா ஒரு ரன்லலாம் அவுட் ஆகிட்டு போயிட்டார். இந்த மாதிரி அப்போ dhoni விளாண்டாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குன்னா dhoniக்கு மட்டும் முக்கா முக்கா 3 தடவை சான்ஸ் கொடுக்கலாங்க. 2 தடவை அவுட் ஆகிட்டு 3வது தடவை அவுட் ஆனால் தான் மட்டும் தான் அவர் வந்து ஒரிஜினல் அவுட் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுட்டு வச்சுக்கோங்களேன். நமக்கு இன்னும் ரன்னு நிறையா கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக சிஎஸ்கேக்கு மட்டுமே வந்து இம்பேக்ட் பிளேயர் வந்து ஒரு 5 பேர் வரைக்கும் இறக்குறதுக்கு அலோவ் பண்ணணும். அப்படின்னா தான் வந்து நம்ம வந்து பேட்டிங் வந்து தொடர்ச்சியாக வந்து 11 பேர் பேட்ஸ்மேன் அப்படிங்கிற மாதிரி இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம ஓரளவு வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஓகே. அடுத்து csk பேட்டிங் பண்ணுறப்ப சும்மா அந்த எதிர் டீம் வந்து பவுல் பண்ணுறப்ப பெயில்ஸ் விழுந்துட்டாலே அவுட்டு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணவே கூடாதுங்க. மிடில் ஸ்டெம்பு, நீ தைரியமான ஆளாக இருந்தால் மிடில் ஸ்டெம்பை தூக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நாங்கள் போல்டுன்னு அக்செப்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸை கொண்டு வரணுங்க. அடுத்து பார்த்தோன்னா சிஎஸ்கேல வந்து இந்த தேர்ட் அம்பையர் ரிவ்யூக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த தேர்ட் அம்பையரில் வந்துட்டு நம்ம ஸ்ரீகாந்த் மச்சி அவர் தான் இருக்கணும். அவர் தான் எப்போயுமே சிஎஸ்கேக்கு ஆதரவாக இருப்பார். அப்படிங்கிறப்ப அவரை தேர்ட் அம்பையராக வச்சா தான் நாங்கள் ரிவ்யூக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அந்த ரூல்ஸே கொண்டாந்துடணும். கொண்டாட்டோன்னா ரிவ்யூவிலே நம்ம நிறையா விஷயத்தை சாதிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா csk பவுலிங் போடுறப்ப மட்டும் வந்துட்டு நம்ம அதான் தெரு கிரிக்கெட்டில் விளாட்றோம்ல, அதே மாதிரி வந்து இந்த ஒன் பிச் கேட்ச் இதெல்லாம் வந்து அலோவ் பண்ணிடணும். ஏன்னா அப்படின்னா நம்ம ஆளுங்க வந்துட்டு இந்த ஸ்ட்ரைட் கேட்ச் இதெல்லாம் வந்து நிறையா ட்ராப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால நிறையா கேட்ச் மிஸ் ஆகுது. அதனால் வந்து விட்டுற வேண்டிய ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். ஒரு தடவை பிச் ஆகிட்டு வெளியில் வர்றப்போ அடுத்து வந்து நம்ம கேட்ச் பிடிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா csk ஃபீல்டிங் பண்ணுறப்ப மட்டும் எதுக்கு நீங்கள் வந்துட்டு 10 பிளேயர் மட்டும் ஃபீல்டிங்கில் நிற்கணும். சிஎஸ்கேல இந்த கோச்சு, ஃபிசியோ இவங்கெல்லாம் வந்து சும்மா தானே வெளியில் உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி மற்ற சப்ஸ்டியூட் பிளேயர் எல்லாருமே வெளியில் உட்காந்துருக்காங்க. எல்லாரையும் களத்தில் இறக்கணும். எல்லாருமே ஃபீல்டிங் பண்ணுறதுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்தாச்சுன்னா கண்டிப்பாக வந்து எந்த கேட்சும் மிஸ் ஆகாது. அதே மாதிரி எந்த பாலும் வந்துட்டு ஃபோர் இதுக்கெலாம் வந்து போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நிறச்சி நிப்பாட்டிடணும். நிப்பாட்டிட்டோன்னா நம்ம வந்து சக்ஸஸ் வந்து உறுதிங்க. அடுத்து பார்த்தோன்னா csk பேட்டிங் பிடிக்கிறப்ப அந்த ஒரு ரன்னு ரெண்டு ரன்னு எடுத்தால் கூட நம்ம சேர் லீடர்ஸ் வந்து டான்ஸ் ஆடணும்னு வச்சுருந்தாங்க. ஏன்ட்ட பார்த்தா இப்போ 4 6க்கு மட்டும்தான் வந்து டான்ஸ் ஆடுறது அப்படின்னு சொல்லிடுறாங்க. சிஎஸ்கேலேருந்து 4 போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது 6 நினைக்கவே வேண்டாம். ஒரு மேட்சுக்கு வந்து ஒரு 6 2 6-ஏ பெரிய விஷயமா இருக்குது. அப்படிங்கிறப்ப வந்து அவங்க வந்து வெட்டியாக சம்பளம் வாங்கிட்டு சும்மா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம வந்து ஒரு ரன் அடித்தாலும் சரி 2 ரன் அடித்தாலும் சரி உற்சாகப்படுத்துகிற மாதிரி அவங்க வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி கொண்டாந்துடுறாங்க. இப்படி எல்லா ரூல்ஸ்லேயும் வந்துட்டு நம்ம சின்ன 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 சேஞ்ச் மட்டும் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் கெத்து, நம்ம தான் கப் அடிக்கணும். வாழ்த்துக்கள்.